Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் கேழ்வரகு லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அரை கப் அளவுக்கு வெல்லம், துருவன தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 100 கிராம் அளவு வேர்க்கடலையை நல்லா வறுத்து இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போது கையாலேயே நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரித்து உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்ச வேர்க்கடலையை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் அரைக்கப் அளவு வெல்லத்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச கேழ்வரகு மாவை கையாலே நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவுக்கும் நம்ம இந்த மாதிரி அடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேழ்வரகு சப்பாத்தியை இந்த மாதிரி பிச்சு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் பிச்சு எடுத்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அது கூட நம்ம அரைச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம், அரைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம், அது கூட துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையாலேயே நல்லா அழுத்தி கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், வெல்லமும் உருகி வரணும். இப்போது வெல்லம் உருகி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை செஞ்சு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி ஹெல்த்தியான கேழ்வரகு லட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.